ஐபிஎல் தொடரின் முதல் போட்டியில் ஆர்சிபி வெற்றி பெற்றது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக களமிறங்கிய ஆர்சிபி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ஆர்சிபி அணியின் வெற்றி கொண்டாட்டங்கள் களைகட்டியுள்ளன. கொல்கத்தாவின் ஈடன் கார்டன் மைதானத்தில் ஆர்சிபி வீரர்களின் அதிரடி ஆட்டத்தை ரசிகர்கள் வெகுவாக ரசித்தனர். குறிப்பாக virat kohli பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது ரசிகர் ஒருவர் பாதுகாப்பு பணியாளர்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு மைதானத்துக்குள் நுழைந்தார். பேட்டிங் செய்து கொண்டிருந்த விராட் கோலியிடம் சென்று அவரது காலில் விழுந்தார். கோலியின் பாதங்களை தொட்டு வணங்கிய ரசிகர் அவரை கட்டிப்பிடித்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். KKR அணி நூற்று எழுபத்து ஐந்து ரன்கள் இலக்கை நிர்ணயித்தது. இதற்கு பதிலடியாக ஆர்சிபி அணி அதிரடியாக விளையாடியது. பதிமூன்றாவது ஓவரில் virat kohli அணியின் வெற்றியை உறுதி செய்தார். விராட் கோலியின் அற்புதமான ஆட்டம் ரசிகர்களை மகிழ்வித்தது. அப்போது ரசிகர் ஒருவர் கேலரியிலிருந்து பாதுகாப்பு பணியாளர்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு மைதானத்துக்குள் நுழைந்தார். மைதானத்தில் இருந்த கோலியின் அருகில் வந்த ரசிகர் விராட் கோலியின் காலில் விழுந்தார். கோலியின் பாதங்களை தொட்டு வணங்கிய ரசிகரை கோலி எழுந்து நிற்கும்படி கூறினார். அப்போது சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிய ரசிகர் எழுந்து விராட் கோலியை கட்டிப்பிடித்து வாழ்த்து தெரிவித்தார். அப்போது பாதுகாப்புப் பணியாளர்கள் மைதானத்துக்கு வந்து ரசிகரை பிடித்தனர். அப்போது virat kohli பாதுகாப்புப் பணியாளர்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். ரசிகரை காயப்படுத்த வேண்டாம் என்று virat kohli கேட்டுக்கொண்டார். ரசிகரை பாதுகாப்பு பணியாளர்கள் மைதானத்திலிருந்து வெளியே அழைத்துச் சென்றனர். பின்னர் virat kohli பேட்டிங்கை தொடர்ந்தார். கோலி முப்பத்தி ஆறு பந்துகளில் நான்கு பவுண்டரிகள் மற்றும் மூன்று சிக்சர்கள் அடித்து ஐம்பத்தொன்பது ரன்கள் எடுத்தார். ஆர்சிபி பதினாறு புள்ளி இரண்டு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து வெற்றி பெற்றது. ஐபிஎல் தொடரில் ஆர்சிபி அணியின் அற்புதமான ஆட்டம் ரசிகர்களின் பாராட்டை பெற்றுள்ளது. ஆர்சிபி அணியின் இந்த ஆண்டின் முதல் வெற்றி கொண்டாட்டம் களை கட்டியுள்ளது. சமூக வலைத்தளங்களில் ஆர்சிபி ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.